வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான கொண்டக்கடலையும் பச்சை பயிரும் வச்சு ஒரு அருமையான தோசை தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க இந்த அருமையான கொண்டக்கடலை பச்சை பயிறு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன கப் எடுத்துருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிவப்பரிசி, அதாவது மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, சிவப்பரிசி இல்லை பழுப்பரிசி, கேரளா மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து சிவப்பரிசி கிடையாது, சிவப்பரிசி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது வந்து இட்லி அரிசி மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இதுதான் கேரளாவில் வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற மட்டை அரிசி. இதில் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இது வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்டு வந்து ஊற வைக்கணும். இப்போ ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை பச்சை பயிறு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை இருத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், அதனால் ஊற்றையில் கொஞ்சம் அளவான தண்ணியாக ஊற்றிடுங்க. அரைக்கும் போது இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நைட்டு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா புளிச்ச உரையில ரொம்ப அப்படியே தண்ணியாக போயிடும். தேவைப்படுச்சுன்னா நம்ம தோசை ஊற்றையில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் இல்லை ஒரு நாலு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா புளிக்க விட்டாச்சு. அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சிடுச்சு. இது வந்து கெட்டியாக தான் இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக பெரு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே பருப்பு ஐட்டங்கிறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் உடனடியாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து நீங்கள் உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். புளிக்க விட்டுட்டு ஊற்றுனாலும் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம். கல் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா தோசை இழுக்க வராது. இது வந்து எவ்வளோ தூரம் நல்லா மெல்லிசாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அடிப்புறம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம் அதை. இப்போ இந்த சைடு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்குது.
இப்போ இதே போல் ரெண்டாவது தோசையும் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் கல்லை வந்து தண்ணி தெளித்து சூடை குறைச்சிட்டு ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா திரண்டுக்கிட்டு வராது. இப்போ நமக்கு அருமையான கருப்பு கொண்டக்கடலை பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கார சட்னி, தக்காளி சட்னி எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கேன். இதுவும் டயட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுகரையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதனால் தேங்காய் சட்னி வைக்கும்போது நல்லா கொத்தமல்லி வந்து நிறைய போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, நிறைய கொத்தமல்லி, கொஞ்சமாக புளி, உப்பு, இது எல்லாமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கலை, விருப்பப்பட்டால் நீங்கள் தாளிச்சுக்கலாம். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரெகுலராக இந்த கருப்பு கொண்ட கடலையும் பச்சை பயிரும் வச்சு நம்ம தோசை எடுத்துகிட்டு வரும்போது நிறைய ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்கும். அதே சமயம் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த தோசை எடுத்துக்கலாம். சுகர் லெவல் வந்து கூடாது, நார்மல்லே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.